எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு உங்கள் ராசிக்கு அதிபதி சிம்மந்தான், அதாவது சூரிய பகவான் தான். தமிழ் மாதமாகவும் இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், நம்ம எதனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்குறோம்னா சூரியனுடைய அடிப்படையாக தான் ஒரு மாத பலன்களை நாம் பார்க்குறோம். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு ஒரே வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாருன்னா உங்களுடைய வீட்டுக்கு ஏழாவது வீட்டில். அந்த ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில். சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன். தொழிலுக்காரகனோட போய் சேர்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களோட தொழில் சூப்பராக இருக்கும். ஏன்னா தொழிலுக்காரகனும் மாத கிரகமும் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ரெண்டும் இணையக்கூடிய இந்த காலகட்டம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தொழில் கண்டிப்பாக சொல்கிறேன் அருமையாக இருக்குது இந்த மாதம். ஏன்னா இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில நாள் நல்லா இருந்திருக்கும், ஒரு சில நாள் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும், ஒரு சில நாள் பாதகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு வந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே சனி பகவானும் சூரிய பகவான் சேர்க்கையாக தான் இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதாவதுன்றது அது புதுப்பிக்கலன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது சிறுசு பெருசு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதையும் தாண்டி அதாவது வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் போகலான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த மாசி மாதத்தில். அதே இந்த உடைய மாத கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும், அதாவது இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட புதன் பகவானும் புத்திக்காரகன் அறிவுக்காரகன் இன்னைக்கு ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ கும்பராசியில் சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இந்த மூணு கிரகம் சேர்ந்து ஏழாம் இடத்துல, ஏழாம் இடம்னா என்ன, மாங்கல்யஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எங்கன்னா ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல புதன் பகவானும் உட்காந்துருக்கிறது. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய உங்கள் மனசில் கேள்விகள் இருந்தது. எப்போ நம்ம வீடு கட்டுவோம், எப்போ மண் வாங்குவோம், எப்போ மனையை அமைப்போம், எப்போ சொந்த காரு வண்டி வாங்குவோம், எப்போ நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகுவோம், அதாவது எப்போ நம்ம நிம்மதியாக இருப்போம், இந்த கேள்வியெல்லாம் உங்கள் மனசில் ஆல்ரெடி நிறைய இருக்குது. ஆனால் இப்போ இந்த புதன் பகவான் வந்து நான் சொன்ன மாதிரி இதே இந்த முப்பது நாளும் இன்றைக்கி சிம்மரம், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பராசியில் உட்காந்துட்டாருன்னா உங்களுக்கு சூ இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சாம் தேதி புதன் பயிற்சி ஆகிடுவார். இந்த மாதத்திலேயே மாசி மாதத்திலேயே கிரக பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா புதன் பகவான் மட்டும்தான் மாறுறாரு. மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து எங்கே இருப்பார்? கும்பராசியில் இருப்பார். சூரியனோட சனியோட சேர்ந்து இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு? கும்பராசியிலிருந்து அடுத்தது எங்கே போகிறாரு? அவர் வந்து மீன ராசிக்கு போய் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ நீச்சம் அடைஞ்ச அந்த புதன் பகவான் வேலை செய்வாரா? நிச்சயம் வேலை செய்ய மாட்டார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டார்னா அந்த கிரகத்தினுடைய வலு வந்து அவர் இழந்துடுறாங்க. அப்போ இழந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு அவர் யார்? ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியும், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே ஒரு மண்மனை அமைக்கணும், பொன்பொருள் வாங்கணும், சுபக்காரியங்கள் செய்யணும்னு நினச்சா அதுக்கு நம்ம எந்த இடம் பார்க்குறோம்? பதினொன்றாம் இடம் பார்க்குறோம். லாபஸ்தானம் நமக்கு எப்படி இருக்குது? ரெண்டாவது ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்னு சொல்கிறது வந்து படிப்பு ஸ்தானம். அந்த படிப்பு எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்குறோம்னா ரெண்டாம் இடம் தான் பார்க்குறோம். குடும்பம் எப்படி இருக்குன்றது அந்த ரெண்டாம் இடம் தான் பார்க்குறோம். அதே மாதிரி தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறோம். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும்ன்றது போய் அங்கே போய் அவர் நீச்சம் அடைஞ்சிடறார். அப்போ நீச்சம் அடைஞ்சவர் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? அந்த இடத்துல பெருசாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டார். சரிங்களா? அப்போ அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்துக்கும் தைரிய ஸ்தானத்துக்கும் அதே மாதிரி பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் அவர் வந்து உச்சம் அடைஞ்சு உக்காந்துட்டார். உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து சுக்கிர பகவான் போய் மீன ராசியில், பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து போய் எங்கே உட்காந்துட்டாரு? மீன ராசியில் போய் அவர் வந்து உச்சம் அடைஞ்சிட்டார். உச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா நல்லது, இது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் உச்சமடைஞ்ச காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில். ஏன்னா சுக்கிரன்னா யார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. சுக்கிரன் மெயினாக ஒரு பெண் கிரகமாக இருக்கிறதுனால அவர் போய் இன்றைக்கி உச்சமடைஞ்ச காலகட்டம் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா அம்மாவுக்கோ அடுத்தபடி மனைவிக்கோ அதுக்கு அடுத்தபடி நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கோ இது ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பார்.
ஏன்னா சுக்கிரன் உக்கம் அடைஞ்சிட்டார், அதாவது உச்சம் அடைஞ்சிட்டார். உச்சம் அடைஞ்சார் அப்படின்னா அப்போ நம்மளோட தேவை இருக்குது பார்த்தீங்களா. ஆல்ரெடி கணவனும் மனைவியும் உட்காந்து யோசித்து பேசி வச்சு ஒரு காரியம் செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்னு நினச்சி அந்த காரியம் நம்ம செய்ய முடியாமல் நம்ம வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் தடை பண்ணிட்டு எப்போ தான் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சுக்கிர பகவான் போய் உங்களுக்கு உச்சமடைஞ்ச காலகட்டம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். மனைவிக்கோ தாய்க்கோ அல்லது தன் பிள்ளைகளுக்கோ ப்ரமோஷன் உயர்வு கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம், தொழிலில் கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கலாம். மொத்தத்தில் அவங்க பிறந்த பிறப்புக்கு உண்டான ஒரு அர்த்தம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. யாருக்கு? தாய்க்கு, தாரத்துக்கு, தன் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்ச காலகட்டம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உக்கம் உச்சம் அடைஞ்சதுனால இப்போ நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் காரு வாத் மாற்றலாமா, வண்டி மாற்றலாமா, இடம் அதாவதுன்ற இந்த மாதிரி வந்து வண்டி வாகனத்துக்கு ஏதாவது வந்து செய்யலாமா நினைக்கிறவங்களுக்கு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு கனவாக இருந்த ஒரு விஷயம் அது நனவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் அதே போல் ஒவ்வொரு மனிதருக்குமே வாழ்கிறதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஆயிரம் காரணங்கள் சொல்கிறோம். ஆனால் அழிகிறதுக்கு எத்தனை காரணம் பார்த்தீங்கன்னா நாலே நாலு காரணம் தான். அந்த அழிவுக்கு முதல் காரணம் என்னென்னா தோஷங்கள் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு மனிதன் வாழ முடியல, வளர முடியல, சாதிக்க முடியல, கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை பாக்கியம் குறையா இருக்குது, படித்து படிப்பு எனக்கு படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலை இல்லாமல் இருக்கிறேன், அல்லது வேலை கிடைச்சி எனக்கு சரியான சம்பளம் இல்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நான் வாழ்க்கையில் கடனோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க அப்படின்னா இதுக்கு முதல் காரணம் தோஷங்கள் தான். அந்த தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து ராசிப்படி உங்களுக்கு நான் பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போன காணொலியில் பாருங்கள், நான் வந்து லக்னத்தை அடிப்படையாக வச்சு எந்தெந்த வீட்டில் இருந்தால் நாகதோஷம், எந்தெந்த வீட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம், எங்கே இருந்தால் புத்திர தோஷம், எங்கே இருந்தால் தார தோஷம், எந்த வீட்டில் இருந்தால் புனர்ப்பு தோஷம், எங்கே இருந்தால் வர்க்க தோஷம், எங்கே இருந்தால் காலசர்ப தோஷம், எங்கே இருந்தால் மாரகாதிபதி, எங்கே இருந்தால் எந்த திசா புத்தி அவங்களுக்கு வேலை செய்யாது, இதை பற்றி போன காணொலியில் நான் தெளிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு எந்த கோயிலுக்கு நம்ம போனால் நல்லாயிருக்கும், எதை சாமி கும்பிட்டால் நம்ம நல்லாயிருக்கும், எதை எடுத்தால் நம்ம வாழ்க்கை முன்னேறும், இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா இப்போ உங்களுக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனாக இருந்து அவர் நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஆனால் நல்ல இடத்துல உட்காந்துருந்து சொல்கிறவங்கெல்லாம் நீங்கள் நல்லா தாங்க இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, ஆனால் எனக்கு நல்லா இல்லை அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு தோஷம் இருக்கலாம்.
அந் அதை பற்றி தான் உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதுவும் உங்களோட லக்னத்தைப்படி நான் கொடுத்துருக்குறேன், ராசிப்படி கொடுக்கல. பொதுவாக லக்னத்துக்கு ஜாதகப்படி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அது நீங்கள் பார்த்து அது எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லா இருக்குன்றதை ப்ராப்பராக செஞ்சுக்கோங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எப்படி தெரியுங்களா, உங்களால் நாலு பேர் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கா தவிர உங்களால் மற்ற பேர் கெட்டு போயிட்டாங்கன்ற சரித்திரம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எப்படி தெரியுங்களா, நல்லா வாழணும், நல்லா வளரணும், பத்து பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக வாழணும், கண்ணியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி உங்கள் வாழ்க்கை தொலைச்சிட்டு உட்காந்துருக்குறீங்க. ஏன்னா சிம்மராசி பொறுத்தவரை எப்படி தெரியுங்களா, பூர்வீக சொத்தோ மற்றவங்களோட பலமோ அதாவது சொந்த பந்தத்தினோட ஆதாயமோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னை வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை ஜானி ஏறின முளம் சரிகிறதுக்கு காரணம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தோஷங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிக்கும். அதனால தான் உங்களால் வளர முடியாது இருப்பீங்க. சரி, இருபத்தி நாலில் பட்ட கஷ்டமாவது இருபத்தி அஞ்சுலாவது நம்ம நல்லா இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா இருபத்தி நாலில் உங்க கூட உங்களுக்கு நல்லா தான் இருந்தது. காரணம் என்னென்னா இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ கும்பத்தில் இருக்கிற சனி வந்து மீன ராசிக்கு போகும்போது சிம்ம ராசிக்காரர் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகினா எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம். அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்தது அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் சூதானமாக கவனம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதாவது ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவிக்கு போனால் கூட உபதிரின்ற பேர் வரும், நல்லதுன்னு போனால் கூட கெட்ட பேர் வரும், கொடுத்ததுன்னு கேட்டால் கூட அடுத்தது பகையாகும். அஷ்டமத்து சனியில் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இந்த அஷ்டமத்து சனி நமக்கு என்னென்ன வேலை செய்யும், இதில் எது ஜாக்கிரதையாக இருக்கணும், எது செய்யணும், எது செய்யக்கூடாது, இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது இது நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் அதாவது பொறுப்பாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக கூட போகும், சரிங்களா? முதல்ல உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குதா முதல்ல அது பாருங்கள், சரிங்களா? ஏன்னா அது நீங்கள் பார்த்துட்டு ப்ராப்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் பிரகாசமாக இருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.